உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பார்த்துக்க நல்லபடி உன் மனச பார்த்துக்க நல்லபடி உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பார்த்துக்க நல்லபடி உன் மனச பார்த்துக்க நல்லபடி கதைகட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கல்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு ஒரு துளி நீரில் இவ்வளவு பெரிய உடம்பு முளைத்திடுவதும் ஒரு சிறு காற்றில் அது உலாவிக் கொண்டிருப்பதும் ஒரு பொறி நெருப்பில் அது அழிந்து விடுவதும் ஏதோ ஒரு சக்தியின் இயக்கம் மறுக்க இயலவில்லை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு என் எழுத்தை பாருங்கள் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு என் வாழ்க்கையை பாருங்கள் எப்படி எல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்த மண்ணான் அதனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு எப்போது உன் திட்டங்கள் வெற்றி பெறுகின்றனவோ அப்போது இறைவன் அனுமதி அளித்து விட்டான் என்று பொருள் வாழ நினைத்தால் இல்லை பூமியில் சோளையாகும் ஆசை இருந்தால் நீந்திவா அன்பு என்பது ஒரு வழி பாதை அல்ல கொடுக்கலாம் வாங்கக்கூடாது என்பதற்கு துன்பங்களை விட வேண்டும் அப்போது விசாலமான இதயம் பிறக்கும் வெளிச்சம் மிகுந்த உலகம் தோன்றும் அழகு மிகுந்த வாழ்க்கை அமையும்